முத்து, முதல்ல அவரை பேச விடுறீங்களா?
நான் என்ன வாயை மூடி வச்சுட்டா இருக்கிறேன்?
டேய், ஓ வாய் தாண்டா யாராலையும் மூட முடியாது.
அதை நீங்க சொல்றீங்க பாருங்க.
நீ அவனை விடுறா, நீ சொல்லு.
சீஃப் கெஸ்டா பேச கூப்பிட்டுருக்காங்க.
மனோஜ், ரொம்ப சந்தோஷம்டா. பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குடா.
நல்ல விஷயம் மனோஜ்.
நம்ம குடும்பத்திலேயே முதல் முறையா மேடை ஏறி பேச போறது ஏன் பையன் தான். நீங்க கூட இத்தனை வருஷத்துல எந்த மேடை ஏறி பேசுனது இல்ல. ஏதோ நீங்க ரிட்டையர் ஆகும்போது உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க, ரெண்டு வார்த்தை கடுக்குன்னு பேசுனீங்க.
என் அப்பா ரெண்டு வார்த்தை பேசினாலும் அது திருக்குறள் மாதிரி, அதுல அவ்வளவு அர்த்தம் இருக்கும்.
விடுறா, அவ புதுசாவா பேசுறா.
உன் திறமைக்கு உனக்கு எல்லாமே நல்லது தாண்டா நடக்கும். ஆனா என்ன, நான் தான் உனக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டேன். ச்சே.
நீ என்ன துரோகம் பண்ண?
ஒண்ணு இல்லாத ஒருத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்ல, கடைசியில ஒண்ணுக்கும் உதவாத இந்த பித்தலாட்டக்காரிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்க?
நான் உண்மைதானங்க சொல்றேன். ஏய் மனோஜ், நீ பேச போற ஸ்கூல்ல போய் இவள மாதிரி யாரும் பொய் சொல்லி யாரையும் ஏமாத்த கூடாதுன்னு அங்க இருக்க பசங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடு.
அதை இவ சொல்றா பாரு.
என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல, நீ சொல்றது கரெக்ட். நல்லபடியா போய் பேசிட்டு வா. அங்க படிக்கிற பசங்க நாளைக்கு வக்கீலாவும் ஜட்ஜாவும் வரப்போற பசங்களா தான் இருப்பாங்க. நீ அவங்களுக்கு புரியுற மாதிரி பிடிக்கிற மாதிரி பேசு. நீ என்ன பேச போற?
இவன் என்னப்பா பேசுவான்? ஒண்ணு பணத்தை எப்படி எடுத்துட்டு ஓடுறதுன்னு பேசுவான், இல்லையா பணத்தை எப்படி ஏமாத்துறதுன்னு சொல்லுவான். அதுதானே இவனுக்கு அனுபவம் அதிகம்.
முத்து, எப்பவுமே அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அவரை ஒரு ஸ்கூல்ல சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. படிக்காதவங்களுக்கு அதெல்லாம் புரியவே புரியாது. ரோஹிணி, படிக்காத பெரிய பெரிய ஆளுங்க தான் பெரிய பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. குழந்தைங்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்க படிச்சிருக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும். மீனா அவர் ஒரு நல்ல விஷயம் சொல்றாரு, அதுல கூட முத்து அவரை குறைச்சுதான் பேசுறாரு. மனோஜ் பார்த்து படிக்காதவங்க எல்லாம் பொறாமப்பட
நடக்க அதுக்கான வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் நாங்கள் போட்டிருந்தோம். ஜூலை மாதம் கிராண்ட் பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் 5 வெஹிக்கிள் தெஃப்ட் கேசஸ் வந்துச்சு, டூ வீலர் தெஃப்ட் கேசஸ். அதுக்காக SP East Isha Singh, inspector Jaishankar, SI Murugan, அதே மாதிரி ஈஸ்ட் கிரைம் டீம் சுரேந்திரசாமி அவங்க தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு இந்த பைக் தெஃப்ட் கேசஸ் யார் பண்ணுறா, எந்த இடத்துல இருந்து நடக்குது, என்ன டைமிங் நடக்குது அப்படின்ட்டு அனலைஸ் பண்ணி அதுக்காக ஒரு டெடிகேட்டட் டீம் போட்டிருந்தோம். அந்த டீம் வந்து ஜூலை மாதம் நடந்த 5 கேஸை க்ளோஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி பண்ணும்போது 11ஆம் தேதி ஆகஸ்ட் 11 ஆஃப்டர்நூன் 2:45க்கு அண்ணா சாலையில் செக்கிங் பண்ணும்போது ஒரு வண்டி நம்பர் பிளேட் இல்லாமல் வந்ததை ஸ்டாப் பண்ணி அவங்க செக் பண்ணும்போது அவர் கொஞ்சம் முன்னுக்கு பின்னா வந்து பதில் சொல்லிட்டு இருந்தார்.